இன்றைய நாளில் நாங்கள் முதலாவது விடயமாக பார்க்கவிருப்பது உங்களுக்கும் எங்களுக்கும் இதயத்தோடு நெருங்கிய வசந்தம் டிவியினுடைய இந்த 16 ஆண்டுகால அந்த பூர்த்தியை முன்னிட்டு நாங்கள் செய்த அந்த அளப்பரிய சாதனை, உங்களோடு இணைந்து நாங்கள் செய்த சாதனை தொடர்பான விவகாரங்களை பார்க்கவிருக்கிறோம். எனவே 16 வருடங்கள் என்பது 2009ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் திகதி இந்த எங்களுடைய இந்த சாதனை பயணம் ஆரம்பமாகி இருந்தது. எனவே அந்த பயணத்தில் எங்களோடு இணைந்திருந்த அத்தனை உறவுகள், அத்தனை விளம்பரதாரர்கள், அதே போல எங்களுடைய ஊழியர்கள், எங்கள் ஆரம்பத்திலிருந்து வேலை செய்த அனைவரையும் ஞாபகப்படுத்தி கொண்டு நாங்கள் இந்த விடயத்தை செய்திருந்தோம். எனவே 16 வருட காலம் என்ற விடயத்தை ஒரு மறக்க முடியாத நாளாக மாற்றுவதற்கு, இந்த 16வது வருட பூர்த்தியை, 16வது பிறந்த நாளை மறக்க முடியாத விடயமாக மாற்றுவதற்காக நாங்கள் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சாதனை மிகு பயணத்தை வழங்கியிருந்தோம். சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்கான முயற்சி இடம்பெற்றது. காலை முதல் 6:30 மணி முதல் இரவு 12 மணி வரையான அந்த காலப்பகுதி வரை நாங்கள் உங்களுக்கான அந்த சாதனை பயணத்தை வழங்கியிருந்தோம். அது தொடர்பாக நேற்று இரவு எங்களுடைய செய்தி அறிக்கையில் ஒரு தகவலை வழங்கியிருந்தோம், முக்கியமான அதன் தொகுப்பை வழங்கியிருந்தோம். அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம், கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்று காலை 6 மணி முதல் vasantham tv தனது ரசிகர்களுக்காக பிறந்தநாள் பரிசாக 16 மணி நேர நேரடி ஒளிபரப்பை ஆரம்பித்தது. கலாசார விழுமியங்களுக்கு மதிப்பளிக்கும் vasantham tv சர்வமத பிரார்த்தனைகளுடன் இன்றைய தினம் 16 மணி நேர ஒளிபரப்பை ஆரம்பித்தது. vasantham tv நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் சகல தொகுப்பாளர்களும் இன்றைய நாள் முழுவதும் மாறுபட்ட வித்தியாசமான நிகழ்ச்சிகளை வழங்கி வருகின்றனர். tamil தொலைக்காட்சி வரலாற்றில் 16 மணி நேர நேரடி ஒளிபரப்பு முன்னெடுக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். படைப்பாற்றல், தொலைநோக்கு என புதிய சிந்தனைகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் vasantham tv எதிர்காலத்தில் பல்வேறு புதுமைகளை ரசிகர்களுக்கு வழங்க தயாராக உள்ளது. இன்றைய தினம் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் தலைவர் பிரியந்த வெதமுல்ல தலைமையில் பணிப்பாளர் சபை உறுப்பினர் MEZ சலீமின் பங்கேற்புடன் எமது HD கலையகத்தில் 16 வருட பூர்த்திக்கான கேக் வெட்டப்பட்டு கொண்டாடப்பட்டது.
எனவே இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த இடத்தில் நாங்கள் உங்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது.
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான்.
මම ඇත්තටම ITN එකේ
சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் சகோதர நிறுவனமான vasantham tv 16வது ஆண்டு பூர்த்தியை கொண்டாடும் நிலையில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். vasantham டிவியுடன் இணைந்து பணிபுரியும் சகல ஊழியர்களும் ஒரு சேர பணிபுரிகின்றோம். அவர்களின் பலம், சக்தி, அர்ப்பணிப்பு இல்லாமல் vasantham tv இன்று இந்த இடத்தில் இருக்க முடியாது. அவர்கள் அனைவரையும் நான் இவ்விடத்தில் நினைவுபடுத்துகின்றேன். vasantham tv என்பது எமது அன்புக்குரிய ஊழியர்கள், அன்புக்குரிய நேயர்கள், எமது அனுசரணையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துள்ள இடமாகும். சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பு ஒரு தீர்மானம் எடுத்துள்ளது. கட்சி, நிறம், மதம், குல பேதங்கள் இன்றைய சமூகம் ஒன்றுக்காக செயற்பட வேண்டும் என்ற ஒரு இலக்கை கொண்டுள்ளது. இங்கே இனம், மதம், குலம் அல்லது வேறு ஏதேனும் காரணிகளை கொண்டு நாம் செயற்பட மாட்டோம். நாம் அனைவரும் சமம். ஒவ்வொருவர் மீதும் அன்பு செலுத்தும், கௌரவம் அளிக்கும், மனிதாபிமானத்தை முதலிடத்துக்கு கொண்டு வரும் சமூகத்தை உருவாக்குவதே எமது நோக்கம். சிங்களமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், முஸ்லிமாக இருக்கலாம், பர்கர், மலையாக இருக்கலாம் ஆகிய அனைவருமே கடுமையான காலத்தை அனுபவித்துள்ளோம். அவ்வாறு இல்லாத ஒரு சமூகத்தையே உருவாக்க வேண்டும். நாம் உலகிற்கு வருவது ஒரே முறையில் என்றால், எமக்கு இருப்பது ஒரே குருதி என்றால் ஏன் நாம் பிரிந்திருக்க வேண்டும்?
වෙනවා සුභවාදී දිශාවට කියලා කවුරුත් ඒක අතාරින්නේ නැහැ.
உலக வரலாற்றில் முதல் முறையாக தொலைக்காட்சி அலைவரிசையொன்று இப்படியாக தொடர்ந்து பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை ஒரே நிகழ்ச்சி அல்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக 16 மணித்தியாலங்கள் வழங்கிய ஒரு சாதனையை, அருமையான ஒரு சாதனையை நாங்கள் நிகழ்த்தியிருக்கிறோம். அது உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய பெருமை. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த உத்வேகம் தான் நாங்கள் இந்தளவு உங்களுக்கான நிகழ்ச்சிகளை வழங்குவதற்கான மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்தது. அதே போல் நேற்றைய தினம் மாத்திரம் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் எங்களுடைய அன்புக்குரிய உறவுகள் வசந்தம் டிவிக்கும் இங்கிருக்கின்ற ஊழியர்களுக்கும் நிறுவனத்திற்கும் ஆசி வேண்டி விசேடமான பூஜை வழிபாடுகள் பலவற்றையும் நாடு முழுவதும் மேற்கொண்டிருந்தார்கள். அத்தனை உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நாங்கள் எப்போதுமே நேயர்களோடு, அன்பான எங்களுடைய ரசிகர்களோடு ஒன்றாக இருப்பவர்கள். எனவே அவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை என்ற விடயத்தை நாங்கள் ஆணித்தரமாக நம்புகின்றவர்கள். அதன் பேர் தான் நாங்கள் நேற்று தினம் எங்களுடைய அன்புக்குரிய ரசிகர்கள் பலரையும் இங்கே நாங்கள் கலையகத்துக்கு அழைத்திருந்தோம். எனவே பலருக்கு அழைப்பு விடுத்தோம். அதில் முடிந்தளவு அதிகமானவர் வந்திருந்தார்கள். எனவே அவர்கள் வருகை தந்து நேரடி கலையகத்திலிருந்து எங்களோடு இணைந்து நிகழ்ச்சியை வழங்குவதற்கான வாய்ப்புகளையும் அவர்களுக்கு வழங்கியிருந்தோம். அது மாத்திரமல்லாமல் இந்த நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெரியும். காலையில் சுயாதீன செய்திப்பார்வை ஆரம்பமாகி மதத் தலைவர்களுடைய வாழ்த்துக்கள், அதற்கு பிறகு தலைவாசல் நிகழ்ச்சியின் ஊடாக அதிதிகளினுடைய சிறப்பு நேர்காணல்கள், அதற்கு பிறகு விசேடமாக பாடல் நிகழ்ச்சிகள், நேயர்களோடு பேசுகின்ற நிகழ்ச்சிகள், அதே போல வித்தியாசமான விடயங்களை அல்லது இலங்கை தயாரிப்புகளை வழங்கி மக்களுக்கு பழக்கப்படுத்தி நாங்கள் மீண்டும் அதனை ஒரு முறை நாங்கள் தான் செய்தோம் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்திய பல நிகழ்ச்சிகள் இரவு நேரத்தில் உங்களுக்கு காதுகளுக்கும் செவிகளுக்கும் கண்களுக்கும் குளிர்ச்சியாக அழகான பாடல்களோடு உங்களுக்கான இசை நிகழ்ச்சி ஆகியவற்றை வழங்கியிருக்கிறோம். எனவே இந்த 17.5 மணி நேர இந்த சாதனை என்பது உங்களுக்கும் எங்களுக்கும் உரித்தான சாதனை. இந்த 16 வருடத்தில் எப்படி உங்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக வருகிறோமோ, நீங்கள் எப்படி எங்களோடு வருகிறீர்களோ அதே எதிர்பார்ப்போடு இந்த 17வது ஆண்டில் நாங்கள் கால் தடம் பதித்திருக்கிறோம். இன்னும் பல வெற்றிகளை